இனிய தமிழ் நெஞ்சங்களே, எப்படி இருக்கீங்க? நீண்ட இடைவெளிக்கு பிறகு உங்களை சந்திக்கிறேன். அதிகமான வேலை பளு. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நல்லா இருக்கணும், சந்தோஷமாக இருக்கணும், நிம்மதியாக இருக்கணும். ஓகே, இப்போ நம்ம பதிவுக்கு போவோம். அண்மையில் வந்துட்டு நான் வந்துட்டு ஒரு நண்பர் கூட ஒரு இறப்பு வீட்டுக்கு போனேன். அந்த என்னை கூட்டிகிட்டு போன நண்பரோட நண்பரோட மனைவி இறந்துட்டாங்க. அப்போ என்னை கூட்டிகிட்டு போன நண்பர் என்கிட்ட சொன்னார், வாங்க எனக்கு கொஞ்சம் கம்பெனி கொடுங்க, எனக்கு துக்க வீட்டுக்கு போகிறேன், போய் மூஞ்சி காட்டி வந்துடுறேன் அப்படின்னு சொன்னார். சரி, நானும் அவர் கூட போனேன். அப்படி போகையில் அந்த இறப்பு வீட்டுக்கு வந்து சேர்ந்துட்டோம். அந்த நண்பரோட மனைவி இருந்தனால அவர் அழுதுகிட்டு இருந்தார். அப்போ என்னை கூட்டிகிட்டு போன நண்பர் வந்து அவர்கிட்ட ஆறுதல் சொல்ல போனார். என்னென்னா, போய் கட்டி அணைச்சி, இல்லை நீ கவலைப்படாத, நீ தெம்பாக இருக்கணும் இந்த நேரத்துலன்னு. உடனே அவர் வந்துட்டு பயங்கர கோபமாயிட்டார். பயங்கர கோபமாகி என்ன சொல்லிட்டாரு, நீ எப்படியா சொல்லலாம், ஏன் செத்து போனது என் மனைவியா உன் மனைவியா? நீ உன் மனைவியாக இருந்தால் நீ கவலைப்படாமல் இருக்கலாம், இது என் மனைவி, நான் கவலைப்பட்டு தானே ஆகணும், நீ எப்படி அந்த வார்த்தையை சொல்லலான்னு சொல்லி அது ஒரு பெரிய ஒரு இதை உருவாக்கி விட்டார் அந்த இடத்துல. அது ரொம்ப அவமானமாக போயிடுச்சு நண்பருக்கு. அவர் மூஞ்சி, அவருக்கு என்ன சொல்லணும்னு தெரில, எனக்கும் என்ன சொல்லணும்னு தெரியல, இதை வந்து எப்படி எடுத்துக்கணும்னு எனக்கு தெரியல. அப்புறம் ரொம்ப நேரமாக அவர் கத்திக்கிட்டு அழுக ஆரம்பித்தோடனே தோளில் தட்டிட்டு அப்படியே அழகாக நாங்கள் வெளியாகிட்டோம். அது இன்ன வரைக்கும் அந்த நண்பர் வந்துட்டு, என்னை கூட்டிகிட்டு போன நண்பர் வந்துட்டு அவருக்கு முகம் வாங்க முகம் காட்டலான்னு சொன்னார். கடைசியில் வந்து நம்ம முகம் காலையிலேருந்து மூஞ்சில் அடிக்கிற மாதிரி நான் திரும்பி வந்தது தான் மிச்சம். இது வந்து நம்ம தப்புன்னு நான் சொல்லலை, ஆனால் இது எப்படி எடுத்துக்கிட்டாங்க, எப்படி இதை இது பண்ணாங்கன்னு சொல்லி இன்ன வரைக்கும் எனக்கு புரியல. ஏன்னா இதுதான் உங்ககிட்ட நான் பகிர்ந்துக்கிறேன். ஏன்னா இதெல்லாம் வந்துட்டு ஒரு புது அனுபவமாக இருந்துச்சு. எப்படி, ஏன்னா என்னை கூட்டிகிட்டு போன என் நண்பர் ரொம்ப கலங்கி போய் தான் கூட்டிகிட்டு போனார். ஏன்னா அவரோட பெஸ்ட் ஃப்ரெண்ட் தான் அவர். இப்படி இருக்கும்போது இதை வந்துட்டு எப்படி சொல்லணும், எப்படி இது பண்ணணும்னு எனக்கு தெரியல. இந்த தலைப்புக்கு வந்துட்டு அடுத்த நடக்க போகிற ஒரு சம்பவத்தை, சொல்ல போகிற ஒரு சம்பவத்தை நான் வந்துட்டு உங்களுக்கு எப்படி அந்த தலைப்பு வைக்கலாம்னா, கோர முகம் காட்டும் மனித மிருகங்கள் அப்படின்னு ஒரு தலைப்பு வச்சுருக்கேன். ஸோ இதை வந்துட்டு நான் உங்கள்கிட்ட சொல்கிறேன் இந்த பதிவுக்கு இந்த தலைப்பு. அதாவது என் கல்யாணத்துக்கு முன்னே என் மனைவியோட அப்பாவோட தம்பி, அந்தால சித்தப்பான்னு சொல்கிறது கூடயும் வெக்கமாக இருக்குது, அதுக்கு அதனால தகுதி இல்லை, அதனால நான் இப்படி சொல்கிறேனே. அந்த ஆளுக்கு வந்துட்டு 5 பொம்பளை பிள்ளைங்க, சரிங்களா? 5 பொம்பளை பிள்ளைங்கள மூத்த பொண்ணு எல்லாமே நல்லா அழகாக நல்ல திறமையான பிள்ளைங்க தான் போல இருக்குது. எனக்கு அதை பற்றி தெரியாது, என் மனைவி சொல்லி தான் எனக்கு தெரியும். இப்படி இருக்கும்போது அந்த 5 பொம்பளை பிள்ளைங்கள மூத்த பொம்பளை பிள்ளை வந்து விஷம் குடித்து இறந்துருச்சு. அப்போ இறந்த கையோட என் மனைவியோட வீட்டிலேருந்து எல்லோரும் போனாங்க. எல்லோரும் போயிட்டு இறப்பில் கலந்துக்கிட்டு செய்ய வேண்டிய சடங்கெல்லாம் செஞ்சுட்டு வீட்டுக்கு வரும்போது என் மனைவி வந்து அந்த அப்பாவோட தம்பிகிட்ட சொல்லியிருக்காங்க, சித்தப்பா இது வந்துட்டு நீங்கள் மனசு வருத்தப்படாதீங்க, தைரியமாக இருங்க, கவலைப்படாதீங்கன்னு சொல்லி வந்துட்டாங்க. இது நடந்து என் கல்யாணத்துக்கு முன்னே, என் கல்யாணம் அதுக்கு பிறகு ஒரு நான் நினைக்கிறேன் குறைஞ்சபட்சம் ஒரு 10 வருஷம் இருக்கும்னு நினைக்கிறேன். 10 வருஷத்துக்கு பிறகு என்னோடய மனைவி வந்துட்டு அவங்க வீட்டில் வந்து அவங்க ஒருத்தவங்க தான். அவங்களுக்கு 2 அண்ணனுங்க ஒரு தம்பி. அதில் 2வது அண்ணன் வந்துட்டு திடீர்னு மஞ்சள் காமாலை வந்து இறந்துட்டார், சரிங்களா? இறந்த கையோட என்ன பண்ணுறது, அந்த சடங்கெல்லாம் நடந்துகிட்டு இருக்கும்போது அந்த சித்தப்பா, அதாவது மனைவியோட அப்பாவோட தம்பி அவங்க குடும்பத்தோடு வந்தார். வந்துட்டு எல்லா சடங்கெல்லாம் முடிஞ்சு போகும்போது என் மனைவிட்ட சொன்னார், கவலைப்படாத, நல்லா இரு, சந்தோஷமா இரு, இது அன்னைக்கு நீ என்கிட்ட சொன்னல, அதை நான் இன்னைக்கு உன்கிட்ட சொல்கிறேன் அப்படி சொல்லும்போது இவங்க தகைச்சு போயிட்டாங்க, என்ன இப்படி சொல்லிட்டு போகிறானுங்கன்னு. அதோட அந்த ஆளு வரல. ஆனால் இதில் என்ன புரியுதுன்னா, என் மனைவின்னு விட்டுருங்க, என்ன புரியுதுன்னா இதோட வன்மம் பாருங்க. நம்ம இதை விட நம்ம எப்படி சொல்கிறது, ஒருத்தன் ஒரு இறப்பு வீடு நடக்குது, நம்ம வந்துட்டு ஆறுதலாக ஒரு வார்த்தை சொல்கிறது, அதே வந்துட்டு ஒரு வன்மமாக ஒரு விரோதமாக அது எப்படி அவங்க வந்துட்டு நமக்கு பிரதிபலிக்கிறாங்கன்னு இதுலேருந்து தெரியுதா? ஒரு இதே அந்த இடத்துல நான் இருந்தேன்னா கண்டிப்பாக 2 அறையாவது அந்த அளவு விட்டுருப்பேன். ஏன்னா வந்துட்டு இது முழுக்க முழுக்க ஒரு அராஜகமான ஒரு சொல் என்னை பொறுத்த வரைக்கும். இது வந்துட்டு எப்படி ஏற்றுக்கிறது, எப்படி இது வந்து எனக்கு நினைவு வந்துச்சு. இந்த சம்பவம் நடந்தோன்னே இதுவும் ஒரு நினைவுக்கு வந்துச்சு. ஆனால் அந்த முதல் சம்பவத்தில் அது வந்துட்டு என்னால் வந்து கணிக்க முடியல.
ஆனால் இது வந்துட்டு அது எதேச்சியாக நடந்திருக்கலாம் அது. ஆனால் இது வந்து வன்மம் வச்சு 10 வருஷம் தாண்டி அதே சொல்ல வந்துட்டு சொல்கிறாங்கன்னா, அது வந்து எப்படி சொல்கிறானுங்கன்னா, இப்போ நீங்கள் பாருங்கள், நீ நல்லா இரு, கவலைப்படாத, இது அன்னைக்கு நீ எனக்கு சொன்னல, அதை நான் இன்னைக்கு உனக்கு சொல்கிறேன் அப்படின்னு சொல்லும்போது, இவனுங்க தான் உண்மையிலேயே கோர முகம் காட்டும் மனித மிருகங்கள். அதுக்காக தமிழ் நெஞ்சங்களே, இந்த தலைப்பு வந்து இந்த மாதிரி பிசாசுங்க வந்து நிறைய பேர் உலகம் முழுக்க இருக்குங்க. சரிங்களா? இப்போ இதை வச்சு பார்க்கும்போது நம்ம என்னத்தை அடுத்தவங்களுக்கு ஆறுதல் சொல்ல போகிறோம்? நம்ம வேலையை பார்த்துட்டு பேசாமல் எல்லாத்தையும் மூடிட்டு பேசாமல் இருக்கிறது தான் நல்லதுன்னு நான் நினைக்கிறேன். இதை உங்ககிட்ட ஷேர் பண்ணுறேன். ரொம்ப மன மகிழ்ச்சியோடு இருக்கேன். ஏன்னா வந்துட்டு ரொம்ப நாள் கழித்து உங்ககிட்ட இதை சொல்கிறதுல ரொம்ப நன்றி.